போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சு விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் எட்டு செவ்வாய்க்கிழமை ஐந்தாம் வளர்பிறை காலை எட்டரை மணி வரை கேட்டை விண்மீன், நள்ளிரவு இரண்டு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி எண்பத்தி இரண்டாவது திருக்குறள். வாழ்வோள் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்வோள் பகைவர் தொடர்பு.
புரட்டாசி திங்கள் மகடோ வடிவ கன்னி வீடு தலம் திரு அரசெலி இரண்டாம் திருமுறை. ஏறுவேணியதேரிகிளமதகலிற்றினை எற்றி வேறு செய்ததனுரிவை வெண்புலால் கலக்கமை போத்த ஊருதேனவனும் பற்கொருவன் நல்லொளி கொள்ளும் சுடராம் ஆறு சேர்தரு சென்னியடிகளுக்கிடமரசிலியே. திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்கூற்றன் தன்னை குறைகளால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பேர்த்தானை பிறப்பிழியை இறப்பொன்றில்லா விமானை கைமாவின் உரிவை பேணிப் போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமாரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பொடிகள் பூசி தொண்டர்பின் செல்லப் புகழ் விம்மி கொடிகளோடும் நாள் விழாமல் குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவிலம் மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால். சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புலவர் வைராக்கிய சதகம் நாற்பத்தி இரண்டு. உவந்தாயனது ஐம்புலனும் இரிந்து ஓட ஓர் நாள் தவம்தான் சிறிது மிளிவாள் விடைதன்னில் மின்னோடு இவன் தேவரனாலும் விளங்கிலை என்னை கொள்ளோ அவன்தான் மிகு பாபியுன் லீலை அறிந்திலேனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆண்டா நடிமைத்திரம் மனதில் அமைய நினது திருமடத்தில் துண்டாமணியாம் திருக்கோயில் துளங்க நாளும் தமிழாலே வேண்டத்தக்கது உளத்துணர்த்தி வினையால் மயக்கம் எய்தாமல் பூண்ட அங்க லிங்கமுடன் பொய்மை தவிரப் போற்றுகின்றேன் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் திருமட அன்பர்கள் மோகன்ராசு மஞ்சுராணி இணையரின் மகன் சர்வேசு, திருமட அன்பர் முனைவர் காஞ்சனா, தமிழ்துறை தலைவர் திருநாவுக்கரசரின் மகன் ஆதித்யா, கவியரசி பிரகாஷின் தந்தை இலக்கியவியல் சரண்யா, மகாலட்சுமியின் தம்பி ரஞ்சித்குமார், சண்முகப்பிரியாவின் தங்கை ஆசினி, ரஞ்சிதாவின் தங்கை வேலுமணி, வணிகவியல் ஈஸ்வரன், நாகலட்சுமியின் அண்ணன் பால்ராஜ், கலைவாணியின் அண்ணன் செந்தில்குமார், சுமதியின் தங்கை கோமதி, யுவராணி ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மம்மழை மன்னுக, மீ விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கல்வி நிலையங்களில் சார்பில் மாணாக்கியர்கள் நடத்தும் முற்பகல் வேள்வியாகிய பிணிதவர் வேள்வியிலும் பிற்பகலில் நடத்தும் நலம்பெரு வேள்வியிலும் மாலையிலே நம்முடைய திருக்கோயில் வளாகத்தில் நடைபெறும் ஒன்பான் இரவு பெருவிழா ஆறாம் நாள் விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.